Welcome back to our channel friends. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா சோலே மசாலா. அதுக்கு என்ன பண்ணணும்னா ஒரு பேனில் பட்டர் ஆயில் சேர்த்தி அது கூட ஆனியன் கேஷ்யூஸ் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஜஸ்ட்டு வந்து ரொம்ப வதக்கணுன்ற அவசியம் கிடையாது, ஓரளவுக்கு லைட்டாக வணக்கினா போதும். இதில் தண்ணி ஆட் பண்ணி நல்லா வந்து வெங்காயம் நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் நம்ம வேக வச்சிடணும். மேலே வந்து ஒரு லிட் போட்டு கவர் பண்ணி நல்லா வேக வச்சுருங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வெந்துட்டுருக்கு, உங்களுக்கு தெரியுது. ஸோ அந்த தண்ணியெல்லாம் சுண்டுற அளவுக்கு நல்லா வேகணும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வெந்து வந்துருச்சு. இதில் நான் வந்து நல்லா ஒரு பெரிய டேபிள் ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன். ஸோ இதை மிக்ஸ் பண்ணி என்ன ஆகணும்னா நல்லா கூல் டவுன் ஆகட்டும். ஸோ இது நல்லா கூல் டவுன் ஆன உடனே ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி இதை நீங்கள் ஃபைன் பேஸ்ட்டாக கிரைண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ என்னென்னா திருப்பி அதே பேனில் நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் பட்டர், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது கூட பட்டை, லவங்கம், சோம்பு இதெல்லாமே ஆட் பண்ணிக்கணும். ஸோ இதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க கேஷ்யூவும் ஆனியனையும் நல்லா அந்த பேஸ்ட்டை வந்து ஆட் பண்ணி நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வந்துட்டு கொதிக்க விடுங்க. இதை மிக்சி ஜாரையும் நான் கழுவி ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இதெல்லாம் கேஷ்யூ போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு இந்த பேஸ்ட் வந்து கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கும். அதனால் நல்லா கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி இதை நல்லா வந்துட்டு பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் இதில் லிட்டு போட்டு நல்லா கவர் பண்ணி நல்லா வேக வைங்க. ஸோ அந்த வெந்துட்டுருக்க டைமில் இதுக்கு ஒரு 5 தக்காளி நான் எடுத்திருக்கேன். நல்லா குட்டி குட்டி தக்காளியாக 5 எடுத்திருக்கேன். இதை பேஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கோங்க.
ஸோ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆனியனும் இந்த தக்காளி பேஸ்ட்டும் நல்லா வெந்து வரணும். பச்சை ஸ்மெல் எல்லாம் போயிட்டு உங்களுக்கு ஒரு நல்ல பச்சை ஸ்மெல்லே இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா வெந்துடணும். ஸோ சைட்லலாம் எடுத்து விட்டுக்கோங்க. நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு நல்லா கொஞ்சம் ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் ஒரு லிட் போட்டு கவர் பண்ணி வேக விட்டுருங்க. இதில் நம்ம என்ன ஆட் பண்ணணும்னா, இப்போ நல்லா வெந்துருச்சு ஓரளவுக்கு. ஸோ 1 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், அப்புறம் நம்ம குழம்பு மிளகாய்த்தூள், அதுக்கப்புறமேட்டு சால்ட், அப்புறம் மஞ்சத்தூள், இதெல்லாம் நான் ஒரு கப்பில் எடுத்து வச்சுருந்தேன். இதை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா அந்த லம்ஸ்லாம் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்புறம் இந்த சோளை மசாலா தண்ணி, அதாவது வேக வச்சுருப்போம் இல்லையா, இந்த சோளை மசாலா பார்த்திங்கன்னா நைட்டே சோக் பண்ணி நல்லா நான் வேக வச்சு எடுத்திருக்கேன். ஸோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த சோளை மசாலா வேக வைக்கும் போது என்னென்ன ஆட் பண்ணுங்கிறத நான் சொல்லிடுறேன். அதில் பட்டை, லவங்கம், ஏலக்காய், ஸ்டார் அனசஸ், உப்பு எல்லாம் போட்டு சோளை மசாலாவை வேக வச்சுக்கிறீங்க. அது ஒரு நல்ல ஃப்ளேவர் தரும். பிரிஞ்சலையும் சேர்த்திக்கோங்க. ஸோ இப்போ அந்த சோளை மசாலா தண்ணி விட்டு நல்லா கொஞ்சம் கொதிக்க விடுறோம், உப்பை ஆட் பண்ணி. ஸோ கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ அந்த சோளை, அதை வெந்த சோளையை வந்துட்டு இதில் ஆட் பண்ணிடுறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழம்பு கெட்டியாது. இந்த பேன் வந்து பார்த்தா ரொம்ப இது வந்து ஓவர்ஃப்ளோ ஆகுது. ஸோ நீங்கள் இதுக்கு நான் அடுத்த பேன் எடுத்துக்கலாம். ஸோ பட் இதிலே வந்து கரெக்டாக இருக்கும்னு எடுத்துட்டேன். குழம்பு இன்கேஸ் உங்களுக்கு இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. அந்த டேஸ்ட்டை வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். குழம்பு கெட்டி ஆகணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் கொண்டக்கடலை எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சி அந்த பேஸ்ட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. கடைசியாக நான் வந்து கஸ்தூரி மேத்தி எடுத்து கார்னிஷிங் பண்ணியிருக்கேன். ஸோ அதை நல்லா கலந்து விடுங்க. பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ கடைசியாக 1 டேபிள் ஸ்பூன் பட்டர் ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதை லிட்டு போட்டு நீங்கள் மூடி வச்சுருங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லான Channa Masala ரெடி. இப்போ அடுத்தது நம்ம சோலே பூரி ரெடி பண்ணலாம். ஸோ இது ரெடிமேடாக கடைகளில் விற்கும் இந்த மாதிரி சோலே பூரி. ஸோ நான் வந்து லோக்கலில் இங்கே வாங்கிக்கிட்டேன். ஸோ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் இந்த சோலே பூரி போட்டு எடுத்துடணும். பார்த்திங்களா, நல்லா எண்ணெய் காஞ்சிருக்கு, அதனால் நல்லா உப்பி வருது. சூப்பராக இருக்குது பார்க்கவே. வாவ் அப்படிங்கிற மாதிரி நமக்கு சோலே பூரி ரெடி ஆயிடுச்சு.
ஸோ இன்னொரு சோலாப்பூரி போட்டுக்கிறேன். ஸோ இப்போ பிளேட்டில் கார்னிஷிங் பண்ணிட்டேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது வந்து அப்படியே ரெஸ்டாரண்ட்டில் நம்ம கொடுக்குற சோலை மசாலா மாதிரியே இருந்தது. ஸோ ரொம்ப நல்லா இருந்தது Channa Masala. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு இந்த ரெசிபீஸை பற்றின கமெண்ட்ஸ் கொடுங்க.